கமலஹாசன் நடித்து மணிரத்னம் இயக்கிய ரெண்டாவது படம் தக் லைஃப்னு சொல்லலாம். இந்த படம் எதிர்பார்த்த அளவு சிறப்பாக இல்லை. படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடவும் இல்லை. அப்படிங்கும்போது இப்போ மணிரத்னம் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. நாயகன் போன்றே ஒரு படத்தை எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு எங்களால் கொடுக்க முடியல, அதனால் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாயகன் போன்றே ஒரு படத்தை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஆனால் ஒரு தரமான படத்தை கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் அந்த தரம்ங்கிறது எதிர்பார்த்த அளவு இல்லை. ஒரு மணிரத்னமும் கமலஹாசனும் இணைஞ்சு நடித்தா, இணைஞ்சு ஒரு படத்தை பண்ணினா அந்த படத்துடைய தரம் மிக சிறப்பாக இருக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த தரத்தை வந்து பூர்த்தி செய்யலை இந்த படம் அப்படிங்கிறது தான் ரசிகர்களுடைய விஷயமா இருக்குது. ஆனால் அவர் மணிரத்னம் என்ன சொல்லியிருக்காரு, நாயகன் போன்றே ஒரு படத்தை ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க, அதை எங்களால் கொடுக்க முடியல, அதனால நான் அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய பதிலில் ஒரு சூசகம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாயகன் மாதிரியே ஒரு படத்தை எதிர்பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் உண்மையிலேயே ரசிகர்கள் ஒரு தரமான படத்தை தான் எதிர்பார்த்தாங்க. அந்த தரமான படத்தை அவங்களால கொடுக்க முடியல. ஏன்னா எதிர்பார்த்து மக்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக அந்த படத்தை போய் பார்க்க போனாங்க. ஆனால் எதிர்பார்த்தது ஒன்று, கிடச்சது ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படம் இருந்தது. உண்மையிலேயே மக்கள் பார்த்திங்கன்னா தரமான படம் எது வந்தாலும் ஆதரிக்கிறாங்க. டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு வந்தது, சசிகுமாரோடைய படம். படம் ரொம்ப நல்லா ஓடிச்சு, மிகப்பெரிய ஆதரவு கிடச்சிது, நல்ல வசூலும் கிடச்சிது. இது மாதிரி எந்த படம் நல்லா வந்தாலும், நல்ல கதையோடு இருந்தாலும், நல்ல அம்சமாக இருந்தாலும் அந்த படத்தை ரசிக்கிறாங்க. அதே மாதிரி படம் வேணும் அப்படின்னு கேட்கல. இப்போ சசிகுமார் பார்த்திங்கன்னா பல படங்கள் எடுத்திருக்காரு, அவருடைய தரமான படங்கள் நிறையா இருக்குது. அதே மாதிரி படத்தை எதிர்பார்க்கல, ஆனால் அவங்க தரமான படத்தை எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரி தரமான படத்தை கொடுத்துருக்காரு சசிகுமார், அதுக்கு மக்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க. தரமான படத்தை ஏன் கொடுக்க முடியல? அந்த படத்தை ஏன் அவங்க சரியானபடி உருவாக்க முடியல? இதில் என்ன இடையூறுகள் இருக்குது? டைரக்டர் சொல்கிறத நடிகர்கள் கேட்குறது இல்லையா? நடிகர்கள் அவங்களாவே ஒரு கதையை வடிவமைச்சுக்கிறாங்களா? இல்லை கதையை எழுதும்போதே சிக்கல்கள் ஏற்படுதா? எதனால் படத்துடைய தரம் இப்படி இருக்குது அப்படிங்கிறதா மக்களுடைய கேள்வியாக இருக்குது. ஏன்னா மிக அனுபவம் வாய்ந்த டைரக்டர்ஸ்லாம் இப்போ படத்தை வந்து சரியானபடி எடுக்க முடியாமல் ஃபெயில் ஆகிட்டுருக்காங்க, படம் சரியாக ஓடுறதில்ல அப்படிங்கிற ஒரு புகார் இருந்துக்கிட்டே இருக்குது. சங்கருடைய படத்தை மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்தியன் 2. ஆனால் கமலஹாசனோடு சேர்ந்து செஞ்சப்போ இப்போ அந்த படத்துக்கு மிகப்பெரிய பேரதிர்ச்சி வந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, படம் சிறப்பாக இல்லை அப்படின்னு சரியானபடி ஓடலை. அதே மாதிரி மணிரத்னத்தோட கமலஹாசனை பார்க்கும்போது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு மக்கள் வச்சுருந்தாங்க. அந்த படத்துடைய கதையும் எதிர்பார்த்த அளவு சிறப்பாக இல்லை அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் வந்துருச்சு. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய நடிகர்கள்லாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய இசை வெளியீட்டு விழாவை பண்ணிவிட்டு படம் பண்ணுறாங்க. அந்த இசை வெளியீட்டு விழாவில் அவங்க இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேசுகிறாங்க. அது இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க, அதை காட்டிலும் அவங்கள புகழ்ச்சி அந்தளவு புகழ்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே படத்தில் அந்தளவுக்கு சரக்கு இருக்கா அப்படின்னு சொன்னால் அது ஒரு கேள்விக்குறியாக தான் அமையுது. இந்த டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிற படத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்குலாம் புகழ்ச்சியெல்லாம் எதுவுமே இல்லை, இசை வெளியீட்டு விழாலாம் பண்ணி. ஆனால் படம் ரொம்ப நல்லா ஓடிச்சு. படத்தை இது மாதிரி சைலண்ட்டாக வெளியிட்டுட்டு படம் நல்லா இருந்ததுன்னா அவங்களே சைலண்ட்டாக வெளியிட்டுறாங்க. படத்தில் ஏதாவது கோளாறு இருந்தால் தான் அதுக்கு மிகப்பெரிய ப்ரமோஷன்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படத்தை நல்லபடியாக எடுத்துட்டாலே ப்ரமோஷனே தேவையில்லை. ப்ரமோஷனுக்கு வேறு காசு செலவு பண்ணுங்கிற அவசியம் இல்லை. நல்ல படமாக இருந்தால் மக்களே பார்ப்பாங்க, அதுக்கு எதுக்கு ப்ரமோஷன்? ஆனால் அவங்க ப்ரமோஷன் பண்ணுறாங்கனாலே அங்கே ஏதோ குறைபாடு ஏற்பட்டுடுது அப்படின்னு மக்களுக்கு புரிஞ்சு போயிடுது. அதுவும் இப்போ வரக்கூடிய படங்கள் இந்த ப்ரமோஷன் பண்ணும்போது இசை வெளியீட்டு விழாவில் பார்த்திங்கன்னா என்ன உண்டா, என்ன மாதிரி உண்டா, இந்த மாதிரி ஒரு நடிப்பு உண்டா, இந்த மாதிரி நடிப்பை யாருமே நடித்ததில்லை, இந்த மாதிரி எக்ஸசைஸ் யாரும் பண்ணதில்லை, இந்த மாதிரி சிக்ஸ் பேக் வச்சதில்லை அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு புகழ்கிறாங்க. படத்தில் பார்த்தீங்கன்னா கதை ஒன்றும் இல்லாமல் போயிடுது. இந்த புகழ்ச்சியை தற்புகழ்ச்சியினால தான் கெட்டு போகிறாங்களோன்னு ஒரு டவுட்டாக இருக்குது. எதுக்கு அது தேவையில்லாத விஷயம்? நல்லா தரமான படத்தை எடுத்துகிட்டு சத்தம் இல்லாமல் ப்ரமோஷன் எல்லாமே வெளியில் வரலாம். இப்போ ஒரு படம் வந்தது, ஏசுன்னு ஒரு படம் வந்தது விஜய் சேதுபதிக்கு. படம் நல்லா இருக்குது, அதுக்கு பெரிய அளவுக்கு ப்ரமோஷன்லாம் ஒன்றும் கொடுக்கல. ஆனால் படம் தரமாக ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது அப்படின்னு ரசிகர்கள்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி சத்தம் இல்லாமல் ரிலீஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். எதுக்கு இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் ப்ரமோஷனு? அப்போ ஆர்ப்பாட்டம் ப்ரமோஷன்னு சொன்னாலே அங்கே படம் ஏதோ ஒரு வீக்காக இருக்குன்னு மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. அதனால் மக்கள் எதிர்பார்க்குறது தரமான படம் மட்டுமே. ஒரே படத்தை மாதிரி இன்னொரு படத்தை எதிர்பார்க்கலை அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயம்.